ஆகவே தான் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஐயா என் பாவத்தை எல்லாம் மன்னியும் என்று சொல்லிவிட்டு 6 நாட்கள் நீங்கள் பாவம் செய்து வந்தால் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது, விடுதலை கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளாய் வரணும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ணுவார். உன் நம்பிக்கையை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். இன்றைக்கு அநேக ஜனங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம். ஐயா அவர்கள் நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க, மற்றவர்களை பார்க்காதீங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை பாருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்க பிள்ளைகளை பாருங்க. அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், எனக்காக அழாதிருங்கள், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, அப்ப போராட்டம் எங்க இருக்கு? நான் ஒரு நாள் கிறிஸ்தவனாய் வாழ்கிற வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதல்ல. ஒரு நாளில் அல்லது ஒரு 2 மணி நேரம் கிறிஸ்தவனாய் வாழ்வதற்காக கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும். ஆகவேதான் பவுல் எழுதுகிறார், நான் அனுதினமும் சாகிறேன், நான் அனுதினமும் சாகிறேன். ஏன்? கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாக, கிறிஸ்துவுடைய அன்பின் நிமித்தமாக, அவருடைய ஆவியானவர் என்னை நெருக்கி ஏவுகிறபடியினால் இந்த கிறிஸ்துவை நான் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பிரதிபலிக்கிறவனாய் காணப்படணும் ஐயா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கெல்லாம் தீர்வு உண்டு பண்ணுவார்.